ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா பயன்மிகு வேதிச் சேர்மங்கள், அதாவது என்னென்ன யூஸ்ஃபுல்லாக வந்து சேர்மங்கள்லாம் வந்து யூஸ் ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து சோடியம் குளோரைடு வந்து எது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா வந்து உரைக்கலவை தயாரிக்க, உணவை பதப்படுத்த. இது எப்படி நம்ம ஷார்ட்கட்டில் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து இப்போ தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் வந்து உரைய வச்சு இது பண்ணுவாங்க இல்லையா, அந்த உரைய வச்சா தான் வந்து அந்த தயிர் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி அந்த தயிருக்கு ஏற்ற மாதிரி அந்த சாப்பாடும் வந்து லைட்டாக குழைய வச்சா கரெக்டாக அந்த உணவோட பதத்தில் நம்ம வடித்தா தான் வந்து அது வந்து கரெக்டாக வந்து அந்த தயிர் சாப்பிட்றதுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ வந்து எப்படி இருக்கணும், அந்த உரையிறது வந்து ரொம்பவே ரெண்டுமே, அதாவது சோடியம் அந்த உரையிறதும் நல்லா இருக்கணும், அந்த உணவும் வந்து நல்லா அந்த பதத்தில் வந்து வடித்து வடிக்க வடித்து வந்து சாப்பிடணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ரெண்டுமே ஜோடியாக வந்து க்ளோஸாக இருந்தால் தான் வந்து அந்த சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ உரைக்கலவை தயாரிக்க, உணவை பதப்படுத்த வந்து சோடியம் குளோரைடு வந்து யூஸ் ஆகுது. ஜோடியாக ரெண்டுமே க்ளோஸாக இருந்தால் தான் வந்து தயிர் சாதம் வந்து நல்லாயிருக்கும். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து தீயணைக்க அதி அஜீரண கோளாறுகளுக்கு வந்து என்ன எதுனா சோடியம் பைகார்பனேட் வந்து யூஸ் ஆகுது. இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து இப்போ வந்து பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும், அந்த ஒரு மாதிரி ஸ்டொமக் வந்து அஜீரணமாக செரிமானம் ஆகாத மாதிரி அது அப்படியே கபகபன்னு எரியிற மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த அதை கபகபன்னு என் வயிறு வந்து எரியுது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த எரியிறதை வந்து அணைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து சோடியம் பைகார்பனேட் வந்து அஜீரண கோளாறுகளுக்கும் அந்த தீயணைக்க இதுக்கு ரெண்டுக்குமே வந்து சோடியம் பைகார்பனேட் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து வந்து செயற்கை மழைக்கு செயற்கை மழைக்கு என்ன அப்படின்னா வந்து சில்வர் அயோடைடு. இப்போ செயற்கை மழை, அதாவது இப்போ இயற்கையாக பெய்கிற மழை வந்து குறைஞ்சி போச்சு, விவசாயம் அதனால் வந்து ரொம்ப ரொம்பவே பாதிக்கப்படுது. அப்போ செயற்கை மழை பெஞ்சால் என்ன சொல்லுவாங்க அவங்க, ஐயோ ஐயோன்னு தான் வந்து அடிச்சிட்ருப்பாங்க. ஆல்ரெடி வந்து விவசாயத்தில் வந்து ரொம்பவே இப்போ பாதிப்பாக இருக்காங்க. இதில் வந்து செயற்கை மழை வந்து இருந்துச்சுன்னா அப்படின்னு வந்து ஐயோ ஐயோ அப்படின்னு வந்து அவங்க வந்து அடிச்சுக்குவாங்க அப்படின்னு வந்து சும்மா ஒரு க்ளூ மாதிரி வச்சுக்கோங்க. செயற்கை மழைக்கு அப்போ வந்து சில்வர் அயோடைடு, சில்வரை தான் வந்து சாப்பிடணும். செயற்கை மழை பெஞ்சா வந்து நம்ம வந்து இந்த பிளாஸ்டிக் அரிசி இந்த மாதிரி தான் வந்து சாப்பிடணும். அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து புகைப்படச் சுருளில் என்ன யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா வந்து சில்வர் புரோமைடு. அடுத்து வந்து புகைப்பட தொழிலில் வந்து சோடியம் தயோசல்ஃபேட். இதை ரெண்டையுமே கம்பைன் பண்ணி வந்து ரெண்டுமே ஒன்று தான், ஆனால் வந்து இதுக்கு யூஸ் பண்ணுற வேதிச்சேர்மம் வந்து வேறு வேறு. இதை எப்படி நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து புகைப்பட தொழில் வந்து தை மாதம் ஒரு வேலை இருக்குது. அதாவது புகைப்படம் அப்படின்னா வந்து ஃபோட்டோ எடுக்கிறது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து அந்த வேலை வந்து தை மாதம் வந்து இருக்குது. தை மாதம் வந்து அவங்க பேட்டா பேட்டானா வந்து காசு வாங்கியிருப்பாங்க இல்லையா, அந்த தை மாதம் வந்து ஒரு கல்யாண வீட்டுக்கோ ஏதோ ஒரு இது அவங்க வந்து இப்போ காசு வாங்கியிருக்காங்க. அந்த அந்த அதனால் வந்து சுருள் வாங்க வந்து அவங்க பிரதர் வந்து போயிருக்காங்க, ப்ரோ ப்ரோ வந்து போயிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ புகைப்பட சுருள் வந்து யார் வாங்குறா? சில்வர் புரோமைடு ப்ரோ வந்து வாங்குறாங்க. அது அந்த ஃபிலிம்லாம் வந்து சில்வர் மாதிரி தானே இருக்கும், அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சுருள் அப்படிங்கிறது வந்து சில்வர் புரோமைடு, சில்வர் ப்ரோ பிரதர் வந்து வாங்க போகிறாரு, அதாவது ப்ரோ ப்ரோ வந்து வாங்க போகிறாங்க சில்வர் புரோமைடு. எப்போ அந்த தொழில்? தை மாதம் வந்து அந்த தொழில். அப்போ வந்து சோடியம் தயோசல்ஃபேட். ஜோடியாக தான் வந்து வெட்டிங்னா வந்து ஜோடியாக தான் வந்து ஃபோட்டோ எடுப்பாங்க. எப்போ அப்படின்னா வந்து தை மாதம் தையோ பேட்டா வந்து வாங்கியிருக்காங்க சல்ஃபேட். இப்படி வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வெள்ளை அடிக்க, வெள்ளை அடிக்க என்ன யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து கால்சியம் ஹைட்ராக்சைடு. இப்போ நம்ம வெள்ளை அடிக்க அப்படின்னா வந்து என்ன பண்ணுவோம், அந்த ஹைட்டில் வந்து அடிக்கணும்னா அப்படின்னா வந்து இந்த ஏணி போட்டு ஏறுவாங்க இல்லையா, ஏணி போட்டு காலால் வந்து ஏறுவாங்க, ஏறி தான் போய் வெள்ளை அடிக்கணும் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து ஹைட்டில் போய் ஏறுவாங்க, அப்போ ஹைட்ராக்சைடு. சரிங்களா? அப்படி வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. வெள்ளை அடிக்க வந்து கால்சியம் ஹைட்ராக்சைடு. நெக்ஸ்ட்டு வந்து பற்பசை தயாரிப்பில், பற்பசை தயாரிப்பில் என்ன யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து கால்சியம் கார்பனேட். இப்போ பல் வந்து நம்மளுக்கு வந்து ரொம்பவே ஒரு ஸ்ட்ராங்கு, பல்லுனாலே வந்து கால்சியம் வந்து தான் வந்து சொல்லுவாங்க. கால்சியம் வந்து சரியாக இல்லைன்னா எப்படி இருக்கும், கார காரையாக இருக்கும் இல்லையா, ஒரு மாதிரி பல்லே வந்து பார்க்குறதுக்கு வந்து அசிங்கமாக இருக்கும். அப்போ வந்து பசை போட்டாலும் வந்து அந்த காரை வந்து மறைக்கணும். அந்த காரையை வந்து மறைக்க என்ன யூஸ் பண்ணுவாங்க, பற்பசையை வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. பற்பசை தயாரிப்பில் அப்படின்னா வந்து கால்சியம் கார்பனேட், கால்சியம் சத்து இல்லாதனால அந்த காரையை அடைக்க வந்து பற்பசை அந்த கம் வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து வெடிமருந்தாக என்ன பயன்படுது அப்படின்னா வந்து பொட்டாசியம் நைட்ரேட். வெடினாலே நம்மளுக்கு தெரியும், நைட்டு தான் வந்து வெடிப்பாங்க. நைட்டு வெடித்தோம்னா வந்து ரொம்ப ஓவர் நைட்டில் வெடித்தோம்னா பொட்டுன்னு சவுண்டு கேட்கும். எப்படி வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. வெடியை வந்து நைட்டு வெடித்தோம்னா பொட்டுன்னு வந்து சவுண்டு கேட்கும் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி நைட்டு வந்து ரொம்ப வெடித்தாங்கன்னா வயசானவங்களாம் என்னது பொட்டுன்னு போயிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து சும்மா ஒரு க்ளூ மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ வெடி மருந்துக்கு வந்து பொட்டாசியம் நைட்ரேட். நெக்ஸ்ட் வந்து சிமெண்ட்டு தயாரிக்க, சிமெண்ட்டு தயாரிக்க என்ன அப்படின்னா வந்து கால்சியம் சல்ஃபேட்டு. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து சிமெண்ட்டு சிமெண்ட்டு வந்து வந்து சிமெண்ட்டும் இந்த ஜல்லியும் வந்து இதுதான் வந்து அது ஒரு கம்பெனியாக வரும் இல்லையா? சிமெண்ட்டு இருந்தால் வந்து ஜல்லி இருக்கும், ஜல்லி மணல் இதெல்லாம் வந்து இருக்கும் இல்லையா? அதை வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த காலில் வந்து சிமெண்ட்டை வந்து மிதித்து தான் வந்து அந்த இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. சிமெண்ட்டு அப்படின்னாலே வந்து சல்லி, அப்போ கால்சியம் வந்து calcium sulphate cement. Next one வந்து கடின நீரை மென்னீராக்க சலவை காகித தொழிலில் என்ன பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா வந்து சோடியம் கார்பனேட் தான் வந்து பயன்படுத்துவாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து இப்போ நம்ம காரில் வந்து ஜோடியாக எங்கேயாவது போகிறாங்க அப்படின்னா வந்து ஒரு புதுசாக கல்யாணம் பண்ணவங்க போனால் போகிறாங்க அப்படின்னா வந்து என்ன எடுத்துகிட்டு போவாங்க, அவங்க வந்து யூஸ் பண்ணுற அந்த சலவைக்கான அந்த ட்ரெஸ்ஸு, அடுத்து வந்து அந்த வாட்டர் பாட்டில் வச்சுருப்பாங்க இல்லையா, இந்த இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அது சும்மா ஒரு க்ளூ மாதிரி வாட்டர் பாட்டிலும் வந்து அவங்க யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸும் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஜோடியாக காரில் போகிறப்ப வாட்டர் பாட்டிலும் வந்து வாட்டர் பாட்டில் அண்டு ட்ரெஸ்ஸு தான் வந்து மெயின் யூஸு. இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ சோடியம் கார்பனேட் வந்து கடின நீரை மென்னீராக்க சலவை காகிதத்தில் வந்து பயன்படுத்துகிறாங்க. இதுதான் ஃபுல்லாகவே. இதை வந்து ஒரு சின்ன க்ளூ மாதிரி வச்சு படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக ஞாபகம் இருக்கும். இது இது வந்து ஈஸியாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து புரியும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.